சூர்யா இந்த இப்போ அண்மையில் வந்த படம் தான். அந்த படத்தின் பேர் கூட எனக்கு வாய்க்குள்ள வருதில்லை, எல்லாருக்கும் தெரியும் என்ன படம்ண்டு. உண்மையாக அந்த படம் இப்போ ஒருத்தர் நாங்கள் ஒரு தர குறை சொல்லணுமா இல்லை ஒரு தர வெளுத்தணுமா ஒரு தர ஏண்டா நாங்கள் எப்படித்தான் நல்லா செய்தாலும் விழுத்தித்தான் தீர்வோம். அதே போல் இப்போ நாங்கள் ஒன்று யோசிக்கணும், இப்போ எல்லாருமே அதை கூடாது கூடாது அல்லது தரமற்றதுன்று சொல்லிக்க சிலர் அதை ஓஹோ என்று பு புகழுகிறார்கள் என்றால் அது என்ன அர்த்தம்? இப்போ அங்கே நல்ல விஷயம் இருக்குது, என்ன கூடாத விஷயம் என்று நாங்கள் எடுக்கல. அதுபோல் தான் உண்மையாக அந்த சூர்யா என்ற படம் நான் அந்த யூடியூப்பில் பார்த்தோன்னே கத்தி கத்தி சூர்யாவுக்கு இது என்ன படமோ அதோ இது ஒன்று சூர்யாவை வறுத்து தள்ளுற விஷயம் உண்மையாக எனக்கு அது பிடிக்கவே இல்லைன்னுட்டா நான் அதுக்காகவே நான் பெரிய திரையில் ரா யாழ் ராஜா திரையில் போய் பார்த்தேன். நான் இது உண்மையாக ஆண்டாறுகிறாருக்கு உண்மையிலே அந்த படத்தை பார்த்தால் அதுக்கு போட்ட முயற்சி, அதுக்கு போட்ட தொழில்நுட்பங்கள், அதுக்கு போட்ட சனத்தொகை, அவங்க வேறு இடத்துக்கு போய் நின்று செய்த விஷயம் என்று பார்க்க உண்மையாக பெரிய ஒரு அயராத முயற்சியும் சரியான ரிஸ்க்கும் எடுத்திருக்கிறாங்க. என்ன டூப் போடாமலே சூர்யா நடிக்க போகிறேன்னு சொல்லி டூப் போடவே விட இல்லைன்னு நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அப்படிப்பட ஏன் அப்படி வறுத்து கொட்டுறீங்கன்ட்டு எனக்கு விளங்க இல்லை. இரண்டா அதுதான் நாங்கள் நடைமுறையில் சமூகத்திலேயும் பார்த்தா குடும்பத்தில் பார்த்தா என்று பார்த்தா அது உலகத்திலேயே இப்படி இருக்குது விஷயம். என்ன ஒருத்தரை ஒருத்தர் வளர்ச்சி அல்லது ஒருத்தர் இதை நாங்கள் தள்ளுறது. உண்மையில் பார்க்க போனால் நான் சூர்யாவின் ரசிகை என்ற ரீதியில் மட்டுமல்ல, நான் ஒரு படத்தை பார்த்ததுன்ற ரீதியில் உண்மையில் வேறு நடிகரோடு ஒப்படைக்க உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னா தெரியா, என்னுடைய அபின அபிமான நடிகர் விஜயகாந்த். உங்களுக்கு தெரியும் விஜயகாந்த் கருப்பு, விஜயகாந்த வடிவில் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதை விட அரவிந்தசாமி, அஜித், விஜய் அவையெல்லாம் வடிவென்று சொல்லுவாங்க. உண்மையிலே அது அந்த வடிவெல்லாம் ஒரு என்ன வடிவு என கேட்டால் அது விளங்க இல்லை. அது என்ன வடிவு உண்மையில்? வடிவண்டா என்ன? அப்படியே அவன் ஆக்டிவிட்டி, அவன் செயற்பாடு, அவன் பாடி லாங்குவேஜ், அதுதான் உண்மையாக அவன் முக சுழிவு, நலிவு, பாவம், இதுதான் உண்மையாக ஒரு ஆக்டருக்குரியதோ த சாதாரண மனிதருக்குரிய விஷயங்களோ அதுதான். வெள்ளையிலேயோ அல்லது வடிவென்று சொல்கிற விஷயமே அது இல்லை. என்னை பொறுத்தவரை விஜயகாந்த் வடிவு என்று சொல்லித்தான் விஜயகாந்த் இந்த ரசிகையாக இருந்தேன். பிறகு பிறகு பார்த்தா சூர்யாவை நான் பார்த்தது ஒரு கோடி வெல்லலாம், சரியா, ஒரு கோடி வெல்லலாம் என்ற ஒரு ப்ரோக்ராமில் பார்த்த பிறகு தான் நான் சூர்யா என்ற ரசிகையானது. ஏண்டா அவற்றை ஆக்டிவிட்டி, அவற்றை செயற்பாடு, அவற்றை நெளிவு சுழிவு, பாடி லாங்குவேஜ், அதுதான் உண்மையாக வடிவு. இப்போ உண்மையாக என்னோட ஒப்பிட போயிருக்க நான் இவ்வளோ பேருக்கும் சூர்யா தான் வடிவண்டே சொல்லுவேன். சரியா? அது ஒவ்வொருத்தர்ட்ட விருப்பம். ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு க கசப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு உவர்ப்பு பிடிக்கும். அது உங்களோட டேஸ்ட், அது இல்லை. ஆனால் ஒருத்தர் செய்த முயற்சியை நீங்கள் பாராட்டாட்டாலும் பரவாயில்லை, வாழ்த்தாட்டாலும் பரவாயில்லை, விழுத்தாதீங்க. சரியா? இப்போ எங்கேயோ ரெண்டு பக்கம் இருக்கிறபடியே தான் அந்த ரெண்டு பக்கமும் பேசப்படுது விமர்சனத்தில். எல்லாருமே கூடாது எல்லாருமேன்னு சொல்லி, ஏன் கூடாதுன்னு சொல்லி அதில் ஒன்றுமே இல்லை. பாட்டு நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, காட்சி அமைப்பு நல்லா இருக்குது, இவ்வளோ பேரை வச்சு எடுத்துருக்குறாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. ஏன் அந்த படத்துக்கு நான் கங்குவா பார்த்த மாதிரி இல்லை, பார்க்க இல்லை, கங்குவா நல்லா இது இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரையில் இந்த படம் உண்மையாக தரமான படம். அப்போ நான் ஒரு ந நடிகை என்று நான் சொல்ல வர இல்லை. ஆனால் விலங்கு தறிக்கும் என்ற ஒரு எங்களோட ஈழத்து திரைப்படத்தை இப்போ யூடியூப்பில் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அது என்ன படம் என்ன படம் என்று நான் சில சில காட்சிகளை போட அது என்ன படம் என்று கேட்குறாங்க. அப்போ நான் விலங்கு தறிக்கும் ஈழத்து திரைப்படம் என்று சொன்ன உடனே அவங்க ஈழத்து திரைப்படமாண்டு கேட்குறாங்க. அப்போ எங்களோட விலங்கு தறிக்குமில்ல நான் நடிக்காட்டா கூட அந்த படத்தை நான் போய் பார்த்துருந்தா நிச்சயமாக அதை பாராட்டி தான் இருப்பேன், இப்படி எடுத்து போட்டு தான் இருப்பேன். நான் அதுக்கு ஒரு அம்மம்மா பாத்திரத்தை ஏற்று நடித்ததால் சொல்ல வர இல்லை. அதுபோல் உண்மையில் ஒவ்வொரு முயற்சி அவங்க எடுக்கிற ரிஸ்க் அது அவங்க எடுக்கிற அதுக்கு நாங்கள் ஒரு சல சல்யூட் கொடுக்கணும். என்ன இப்போ அதால் உண்மையில் இப்போ எங்களோட ஈழத்து திரைப்படம் விலங்கு தறிக்கும் கூட இப்போ எல்லா இடமுமே அயல் நாடுகளில் பெரிய நாடுகளில் ஓடுது. ஆனால் இந்தியாவில் இன்னும் ஓட இல்லை. இந்தியாவில் தான் ஓடணும். சரியா? இந்தியாவில் தான் பெயர் போன திரைப்படத்துக்கு. அப்போ இந்தியாவிலே ஓடணும். இப்போ ஈழத்து திரைப்படத்தையும் அவங்க பார்க்கணும். அதுக்கிடையில் இப்போ யுத்தம் வந்துட்டுது பாகிஸ்தானுக்கும்.